இதோ யூதர் அல்லாதிருந்தும் தங்களை யூதர் என்று பொய் சொல்லுகிறவர்களாகிய சாத்தானுடைய கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன். இதோ அவர்கள் உன் பாதங்களுக்கு முன்பாக வந்து பணிந்து, அடுத்த வார்த்தை, நான் உன்மேல் அன்பாயிருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன். நான் உன்மேல் அன்பாயிருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன். இந்த வார்த்தையை பிலதெல்பியா சபைக்கு சொல்லும்போது அந்த சபையினுடைய நிலைமை எப்படிப்பட்டதா இருந்ததென்றால், எட்டாவது வசனத்தை பாருங்கள். உனக்கு கொஞ்ச பலன், கொஞ்ச பலன். ஆமென். கொஞ்ச பலன் இருக்கிற பிலதெல்பியா சபையை பார்த்து சொல்றார், ஆமென், நான் இனிதான் உனக்கு செய்ய போறேன். ஹல்லேலூயா. பலன் இருக்கிறவங்களுக்கு நிறைய செய்வதற்கு ஆட்கள் இருக்கிறாங்க. இருக்கிறதெல்லாம் கொஞ்சமாகும் போது யோசிப்பாங்க, ஹெல்ப் பண்றதுக்கு யோசிப்பாங்க. ஏய், இவங்களுக்கு நாம இப்போ உதவுனா நாளைக்கு இவங்களால அதை திருப்பி செய்ய முடியாது. ஆமென். அவங்கள்ட்ட இருக்கிறதே கொஞ்சம் யோசிப்பாங்க. இவர் யோசிக்கவே மாட்டார். நம்ம ஆண்டவர் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்மேல் அன்பாயிருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன்.
ஆமென்.